Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனம். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து, நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன், நான் உனக்கு பெரிய பரிசை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அந்த சமயத்தில் கூட ஆண்டவரை நோக்கி ஆபிரகாம் சொன்னார், தேவனே, நான் பிள்ளை இல்லாதிருக்கிறேனே, நீ எனக்கு என்ன தருவீர் என்று கேட்டபோது, அடுத்த முறை நான் உன்னை சந்திக்க வரும்போது உனக்கு ஒரு குமாரனை நீ பெற்றிருப்பாய் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்து, வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலத்தனையாய் உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்து நிறைவேற்றினார். அதே போல நம்மையும் பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு பாதுகாப்பும் உனக்கு மிகப்பெரிய பரிசையும் தரப்போகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நமக்கு தேவையான எல்லா காரியங்கள் எது நமக்கு வேண்டுமென்று காத்திருக்கிறோமோ ஆண்டவர் அதை நமக்கு பரிசாக வழங்கப் போகிறார். ஆபிரகாம் விசுவாசித்தது போல நாமும் விசுவாசிப்போம். கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் சகலவித தேவைகளையும் ஆண்டவர் சந்திக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி இந்த நாளில் நீர் எங்களோடு கூடந்து பெரிய செய்து வழிநடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.